ஓகே இம்மாதம் தமிழர்களுடைய வரலாற்றிலே ஒரு வலி சுமந்த மாதமாக மாறிவிட்டது கடந்த பதினைந்து வருடங்களுக்கு முன்னர் தமிழ் தேசத்தின் மீது ஸ்ரீலங்கா அரசாங்கம் ஒரு பாரிய இனப்படுகொலையை அரங்கேற்றி லட்சக்கணக்கான மக்களை படுகொலை செய்த அந்த சம்பவங்கள் நடைபெற்று பதினைந்து ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கிறது தமிழ் மக்களுடைய உரிமை போராட்டத்தை எதிர்கொள்ள முடியாத அரசாங்கம் அந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அந்த விடுதலை போராட்டத்தை பயங்கரவாதம் என்று சித்தரித்து பயங்கரவாதத்தை ஒழித்தல் என்ற பெயரிலே சர்வதேச உதவிகளை பெற்று ஒட்டுமொத்தமான மக்களோடு சேர்த்து அந்த போராட்டத்தை அளிப்பதற்கு அவர்கள் எடுத்த முயற்சியினுடைய விளைவாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதத்திலே கிட்டத்தட்ட அந்த மே மாதம் முடிந்த அந்த போரிலே வந்து ஒரு எட்டு மாதங்களுக்குள் ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரத்துக்கும் வரையான மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் பச்சை குழந்தைகள் சிறுவர் பெண்கள் முதியவர்கள் நோயாளர்கள் என்ற வேறுபாடுகள் இல்லாமல் அப்பாவிகள் மிக கொடூரமான முறையிலே படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் எங்களுடைய மக்கள் மீது மிக கொடூரமான மருந்து தடை பொருளாதார தடை என்பன விதிக்கப்படுகின்றன உணவில்லாமல் இறுதிக்கட்ட போர்க்கால பகுதியிலே எங்களுடைய மக்கள் ரிசிக்காக குட்டப்பட்ட நெல் நெல்லில் இருந்து வெளியேறிய உமி உமிக்குள் இருந்த உமியை குடைத்து அதற்குள் இருந்து தேடி எடுத்த குறுநல்களை நீரிலே கழுவி அதை கடல் நீரில் போட்டு அவித்து அந்த அதை அதாவது அந்த உப்பும் இல்லாமல் தேங்காய்பால் இல்லாமல் அதை ஆகாரமாக உண்டு தங்களுடைய பச்சை குழந்தைகளுக்கு பிறந்த குழந்தைகளுக்கு கூட தாயின் தாய் பால் கொடுக்க முடியாத நிலைமையிலே இந்த கஞ்சிகளைத்தான் பிள்ளைகளுக்கு கூட உணவாக கொடுத்து அந்த பிள்ளைகளுடைய உயிர்களை காத்து கொண்டு வர வேண்டிய ஒரு தீரமான நிலைமை என்பது அங்கே கொத்துக்குண்டுகள் இரசாயன குண்டுகள் பல்புழல் ஆடலறைகள் போன்ற பல்வேறுபட்ட ஆயுதங்களாலும் மேற்கொள்ளப்பட்ட கூட்டணிந்த தாக்குதல்கள் விமானப்படையினர் தரப்படையினர் கடற்படையினர் எல்லோரும் கூட்டணிந்த தாக்குதல்கள் காரணமாக எங்களுடைய சமூகம் சிதறி சின்ன பல்லாயிரம் கோடி பெருமதியான சொத்துக்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் சதுர மைல் பிரதேசம் உள்ள வென்னி பிரள்ள பிறப்பிலிருந்து ஒட்டுமொத்தமான மக்களும் அந்த முள்ளிவாய்க்கால் நோக்கி ஸ்ரீலங்கா இராணுவத்தினராலே பலவந்தமாக இடம்பெயர் அழைக்கப்பட்டிருந்தார்கள் அவ்வாறு மக்கள் செல்கின்ற பொழுது தங்களுடைய ஒட்டுமொத்தமான உடைமைகளையும் கொண்டு சென்றிருந்தார்கள் அந்த முள்ளி சொத்துக்களும் இராணுவத்தினராலே அளிக்கப்பட்டிருந்தது அந்த போர் முடிந்த அந்த மக்கள் தீரும்புகின்ற பொழுது அவர்களுடைய ஊர்களிலேயே அவர்களுடைய வீடுகளில் இருந்த பெருமளவானவர்களுடைய கூப்பிசங்கள் இல்லை அவர்களுடைய வீடுகளில் இருந்த அவர்கள் எடுத்து செல்ல முடியாத சொத்துக்கள் உடைமைகள் எதுவுமே இல்லை அனைத்தும் தென்பகுதியில் இருந்து வந்தவர்களால் கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டு சென்றிருந்தது குறிப்பாக யுத்தம் முடிந்த பிற்பாடு அந்த மக்கள் மூழ்கூடிய வருவதற்கு முன்னதாக வந்து லொரி லொரியாக வந்து இவ்வாறு மக்களுடைய உடைமைகள் ஈட்டி செல்லப்பட்ட சம்பவங்களை என்னுடைய மக்கள் கண்கூடாக கண்டிருக்கிறார்கள் இந்த கொடூரமான சம்பவம் நடைபெற்று பதினைந்து ஆண்டுகள் கடந்திருக்கிறது அந்த போரின் முடிவிலே பல ஆயிரக்கணக்கானவர்கள் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதாவது போராளிகள் போராளிகளாக இருந்தவர்களை சரணடையுங்கள் உங்களிடம் விவரங்களை எடுத்துவிட்டு விடுவி விடுவிக்கிறோம் என்று கூறி ஒரு நம்பிக்கையை கொடுத்து அந்த போராட்டத்தில் இருந்தவர்களை இராணுவத்தினர் பொறுப்பேற்றார்கள் இவர்கள் இந்த அரசாங்கத்தினுடைய இராணுவத்தினருடைய கதைகளை நம்பி குடும்பத்தினரே இந்த போராளிகளை இராணுவத்தினரிடம் படுவாழ் பாலத்திலும் ஊமந்தையில் வைத்து கையளிந்திருந்தார்கள் பல ஆயிரக்கணக்கானவர்கள் அவ்வாறு கையளிக்கப்பட்டிருந்தார்கள் சில பேர் குடும்ப குடும்பத் தலைவர் ஒரு போராளியாக இருக்கிற பொழுது போராளி இல்லாத மனைவி மற்றும் மூன்று நான்கு பிள்ளைகள் ஓடு கூட சென்று இராணுவத்தினரிடம் சரணடைந்திருந்தார்கள் அவ்வாறு சென்றவர்கள் அந்த பச்சை குழந்தைகளுக்கு கூட என்ன நடந்தது என்பது இன்றுவரை தெரியாது இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட பின்னர் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தெரியாது அவை இந்த பதினைந்து வருடங்கள் கடந்தும் இந்த போரிலே நடைபெற்ற இனப்படுகொலைக்கு மனிதவளத்துக்கு எதிரான குற்றங்கள் குற்றங்கள் இனப்படுகொலை குற்றங்கள் தொடர்பாக எந்த விதமான விசாரணைகளும் நடத்தப்படவில்லை பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் இலங்கை அரசு தான் இந்த படுகொலைகளை செய்தது ஆகவே இது ஒரு திட்டமட்ட இனப்படுகொலை இந்த இனப்படுகொலைக்கு இலங்கை அரசு ஒரு பொழுது நீதி தரப்போவதில்லை ஆகவே எங்களுக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்ற போதிலும் கூட பாதிக்கப்பட்ட மக்களுடைய விருப்பத்திற்கு மாறாக இந்திய அமெரிக்கா ஐரோப்பிய தரப்புகள் இலங்கை மீது ஒரு அழுத்தங்களை பிரியோகித்து சீனாவை கட்டுப்படுத்துகின்ற ஒரு கருவியாக இந்த பொறுப்பு விவகாரங்களை கையாண்டு வருகின்ற காரணத்தினாலே இந்த குற்றவியல் விசாரணையை நடத்துவதற்கு அதிகாரமற்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் இந்த பொறுப்புக்குரல் விவகாரம் பதினைந்து வருடங்களாக முடக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது இதனை துரதிருஷ்டவசமான விடயம் என்ன ஒன்று சொன்னால் தமிழ் மக்களுடைய உரிமைகளுக்காக நேர்மையாக செயல்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டிலே மௌனிக்க செய்யப்பட்ட பிற்பாடு அந்த தமிழ் மக்களுடைய தலைமை சக்தி என்ற இடத்தை பெற்று கொண்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் இந்தியாவினுடைய முகவர்களாக இருந்து கொண்டு இலங்கை அரசாங்கத்திடம் சலுகைகளை பெற்றுக்கொண்டு இந்த உள்ளக விசாரணை பொறிமுறைக்கு ஆதரவு வழங்கி வந்த காரணத்தினால் இந்த மக்கள் பதினைந்து ஆண்டுகளாக நீதி இல்லாமல் இருக்கிறார்கள் ராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட அல்லது ராணுவத்தினராலும் இபிடிபியினராலும் புலட் மற்றும் கருணாகுழு பிள்ளையான்குழு போன்றவர்களாலும் கடத்தப்பட்டும் கைது செய்யப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி பெற முடியாது காணாமலாக்கப்பட்ட உறவுகள் தொடர்ந்தும் கண்ணீரோடு அலைந்து கொண்டிருக்கிறது இந்த பதினைந்தாவது ஆண்டிலே நாங்கள் தொடர்ந்தும் எங்கள் மீது நடைபெற்ற ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையை வலியுறுத்துவதற்கு நாங்கள் எல்லோரும் அணிதிர வேண்டும் அதே நேரத்திலே வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை கண்டறிய ஒரு சர்வதேச விசாரணையை வலியுறுத்துவதற்காக நாங்கள் எல்லோரும் ஒன்றாக அணிதிர வேண்டும் அவற்றுக்கெல்லாம் மேலாக நாங்கள் ஏன் இந்த முள்ளிவாய்க்கால் பேரவிழத்தை சந்தித்தோம் என்பதை நாங்கள் எல்லோரும் தெளிவாக வழங்கிக் கொள்ள வேண்டும் அந்த முள்ளிவாய்க்கால் பேரவிளம் என்பது நாங்கள் சந்தித்ததற்குரிய பிரதானமான காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இனப்பிரச்சனைக்கு தீர்வண்ட பேரிலே ஒட்டியாட்சிக்குட்பட்ட பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் தீர்வாக கொண்டு வரப்பட்டது அந்த அதனை அன்றிருந்த தமிழ் தலைவர்கள் நிராகரித்திருந்தார்கள் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் நிராகரித்திருந்தது ஏனே சில இயக்கங்களும் அன்றைய கால அன்றைய நாளிலே நிராகரித்திருந்தார்கள் அந்த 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 ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொள்ள முடியாத என்ற நிலைப்பாட்டில் தமிழீழ விடுதலை புலிகள் தொடர்ச்சியாக உறுதியாக இருந்து வடக்கு கிழக்கு ஒரு இடைக்கால நிர்வாகம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதிலே உறுதியாக நின்ற காரணத்தினாலே விடுதலை புலிகளை அழித்தொழிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை இந்திய அரசு எடுத்து இந்திய இராணுவத்தை பயன்படுத்தி தமிழர்களுக்கு எதிரான போர் தொடக்கப்பட்டது அந்த போரினுடைய நோக்கம் என்பது தமிழர்களை அடிபணிய வைத்து ஒட்டியாட்சிக்குட்பட்ட பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை தீர்வாக ஏற்றுக்கொள்ள வைப்பதுதான் நோக்கமாக இருந்தது அது கே ஆர் தலைமையிலான ஸ்ரீலங்கா அரசை மகிழ்ச்சிப்படுத்தி இந்தியா தன்னோடு வைத்துக் கொள்வதற்கும் சிங்கள மக்களை மகிழ்ச்சிப்படுத்தி தங்களோடு வைத்துக் கொள்வதற்கும் தமிழர்களை அடிபணிய வைத்து ஒட்டியாட்சியை ஏற்றுக்கொள்ள வைப்பது அந்த முயற்சி ஆரம்பிக்கப்பட்டிருந்தது ஆனால் அன்று ஆரம்பிக்கப்பட்ட அந்த போர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை நீடித்தது ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை இந்த போர் நீடித்ததற்குரிய காரணம் ஒற்றியாட்சியை தமிழர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்து தொடர்ந்தும் தமிழ் தேசம் உரிமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக நின்று போராடியதால் தான் அந்த போராட்டம் அந்த இவ்வளவு ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை நீடித்திருந்தது ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை தமிழர்கள் ஒட்டியாட்சிக்குட்பட்ட தீர்வதனை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கவில்லை இதை நாங்கள் எல்லோரும் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் விடு ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டிலே முள்ளிவாய்க்காலிலே போராட்டம் மௌனிக்கப்பட்டிருந்தாலும் கூட அது அரசியல் ரீதியாக ஒரு வடிவம் எடுத்து ஒட்டியாட்சியை நிராகரித்து தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தீர்வை நோக்கி அது பயணித்து கொண்டிருக்கிறதே தவிர எந்த ஒரு போராட்டம் சரணாகதி அடையவில்லை என்பதை நான் தெளிவாக பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன் ஆகவே முள்ளி வாய்க்கால் என்பதை நாங்கள் சந்தித்ததற்குரிய காரணம் நாங்கள் ஒட்டியாட்சியை நிராகரித்து ஒட்டியாட்சியை எதிர்த்து நின்று தமிழ் தேசத்தினுடைய அங்கீகாரத்தை வலியுறுத்திய நிலையிலேதான் நாங்கள் அந்த பேரவளத்தை நாங்கள் சந்தித்திருந்தோம் ஆகவே அந்த நாளிலே நாங்கள் வந்து அங்கே ஒன்று கூடுகிறோம் என்று சொல்லி சொன்னால் வெறுமனே இறந்தவர்களுக்கு பிதிர்கடன் கழிப்பதற்காக ஒன்று கூடுவதாக இருக்கக்கூடாது மாறாக நாங்கள் அந்த நாள் வரை ஏக்க மறுத்த ஒட்டியாட்சியை தொடர்ச்சியாக நிராகரித்து பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை தொடர்ச்சியாக நிராகரித்து தமிழ் தேசம் இறமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வை நாங்கள் எல்லோரும் கூட்டணிந்து நாங்கள் வலியுறுத்த வேண்டும் இந்தியாவுக்கும் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுக்கும் நாங்கள் தெளிவான ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் ஒட்டியாட்சிக்குட்பட்ட தீர்வை எங்கள் மீது திணிக்காதீர்கள் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை எங்கள் மீது திணிக்காதீர்கள் அவ்வாறான ஒரு தீர்வை நாங்கள் ஒரு ஏற்றுக்கொள்ள மாட்டோம் எங்களுடைய

ந்த இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பரில் வரவு செலவு திட்டத்தில் கூட போராளளித்த வடகிழக்குக்கான ஒதுக்கீடு மொத்தம் ரெண்டு வீதமான ஒதுக்கீடுகள் கூட வடகிழக்கின் போராளளித்த பகுதியை கட்டியெழுப்பதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கவில்லை மொத்த வரவு செலவு திட்டத்திலே ரெண்டு வீதம் கூட ஒதுக்கப்பட்டிருக்கவில்லை ஆகவே இவ்வாறான ஒரு சூழலிலே தமிழர்களுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதற்கு அவர்கள் உதவ தயாரில்லை தமிழர்களுடைய நிலங்களை அவர்கள் ஆக்கிரமிப்பதை நிறுத்தத் தயாரில்லை பௌத்தமயமாக்கலை நிறுத்துவதற்கு தயாரில்லை சிங்களவை மாக்கலை நிறுத்துவதற்கு தயாரில்லை கைதுகள் சித்திரவதைகளை நிறுத்துவதற்கு தயாரில்லை இவ்வாறான ஒரு இடத்திலே சர்வதேச சமூகமும் இலங்கை மீது அழுத்தங்களை பிரிவை தயாரில்லை இவ்வாறான ஒரு சூழலில் ஒரு ஜனாதிபதி தேர்தல் நெருங்குகிறது இந்த தேர்தலை தமிழர்கள் ஒரு மிகப்பெரும் வலிமைக்க ஆயுதமாக கையில் எடுக்க வேண்டும் இந்த தேர்தலை தமிழர்கள் புறக்கணிக்க வேண்டும் இந்த தேர்தலை புறக்கணிப்பதன் மூலமாக தமிழர்கள் வெற்றி ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற விரும்புகிற ஒரு பெரும்பான்மையின கட்சியோ வேட்பாளரோ தமிழர்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவு செய்ய வேண்டும் என்கின்ற முடிவை எதிர்காலத்திலேயும் எடுப்பதற்கான நிர்பந்தத்தை நாங்கள் உருவாக்க வேண்டும் அதே நேரத்திலே இலங்கையிலே சீனாவினுடைய ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தி இந்திய அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுடைய நலன்களை விரும்புகிற அந்த தரப்புகள் தாங்கள் விரும்புகிற ஒருவரை ஜனாதிபதி ஆக்குவதற்கு தமிழ் மக்களுடைய வாக்குகளை குறித்த நபருக்கு வழங்கி அவரை வெற்றி பெற வைக்க வேண்டுமாக இருந்தால் இலங்கை மீது அழுத்தங்களை கொடுத்து ஒட்டியாட்சி முறையை நீக்கி ஒரு சிலைப்பை கொண்டு வருவதான ஒரு உறுதிப்பாட்டை வெளிப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தத்தை இந்த நாடுகள் மீது நாங்கள் ஏற்படுத்த வேண்டும் இவை எல்லாவற்றுக்குமான உறுதி எடுத்துக்கின்ற ஒரு நிகழ்வாக இந்த முள்ளிவாய்க்கால் நிறைவேந்தல் நாளை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த இடத்திலே நான் ஒட்டுமொத்த தமிழ் தேச மக்களுக்கும் ஒரு அறைகூவல் விடுக்கின்றேன் நன்றி